ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நல்ல மனிதர்கள் எங்களிலே இருக்கும் போதும் நாங்கள் அழிக்கப்படுவோமா என்று கேட்டார்கள். கேள்வியை பாருங்கள். சாலிஹான மனிதர்கள் எங்களில் இருக்கிறார்கள், இந்த வேளையில் நாங்கள் அழிக்கப்படுவோமா? அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தண்டனை வந்து ஒரு சமூகம் அழியுமா என்று கேட்கிறார்கள். தனிநபரை பற்றிய கேள்வி அல்ல. ஒரு ஊரிலே நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், அந்த ஊர் அழிவதற்கான சந்தர்ப்பம் வருமா? ஆம். இதா கசூரல் ஹபஸ் என்றார். பாவம் அதிகரித்தால் ஊரே அழிக்கப்படும், நல்லவர்களும் சேர்ந்து போவார்கள். அதே நேரம் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா. உங்களுடைய ரப்பு, உன்னுடைய ரப்பு ஊர்களை அழிக்கக்கூடியவனாக இல்லை அநியாயமாக. எந்த ஊரையும் அநியாயமாக அழிக்க மாட்டார். அப்ப ஒரு ஊர் அப்படியே பூகம்பத்தால் போகுது, சுனாமியால் போகுது, வெள்ளத்தால் அப்படி அழியுது. இப்ப நாம பார்த்துக்கிறோம்.